Thamizhaga Vetri Kazhagaத்தின் நிர்வாகிகள் குறித்த ஒரு அறிவிப்பை Vijay வெளியிட்டிருக்கிறாரு. நடிகர் Vijay கட்சி தொடங்கி அரசியலுக்குள்ள வரப்போறேன்னு அனௌன்ஸ் பண்ணாரு. ஒவ்வொரு விஷயமா படிப்படியா பண்ண போறேன் அப்படிங்கிறதையும் ஒரு அறிக்கையில சொல்லியிருந்தாரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் முழுமையான அரசியல் என்றாலும் கூட கட்சியினுடைய கட்டமைப்பை பலப்படுத்த போறேன் அப்படிங்கிறத அறிவிச்சிருந்தாரு. அந்த வகையில கட்சி கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கான முதல் கட்ட அறிவிப்பை Vijay வெளியிட்டிருக்காரு. உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. உறுப்பினர் சேர்க்கைக்கு எப்பவுமே அறிவிப்பு வரும். கட்சி தொண்டர்கள் நேரடியா மக்களை சந்திச்சு உறுப்பினர்களா அவங்கள சேர்ப்பாங்க. சில பேர் மிஸ்டு கால் கொடுத்து கட்சியில சேர்ப்பாங்க. இப்படியான நடைமுறையை தான் நம்ம தமிழ்நாடு அரசியல் வரலாறுல பார்த்திருப்போம். ஆனா உறுப்பினர் சேர்க்கை அணி அப்படிங்கிற பேர்லயே ஒரு அணி உருவாக்கப்பட்டு அதற்கு மாநில அளவுல பொறுப்பாளர்களை Vijay நியமிச்சிருக்காரு. இதுவே வந்து அரசியல் உலகத்துல ஒரு பேசு பொருளா மாறக்கூடிய விஷயமா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது பொதுவாகவே உறுப்பினர் சேர்க்கை நடக்கும்போது அதுல நிறைய குளறுபடிகள் இருக்கும். ஒவ்வொரு கட்சியும் 1 கோடி உறுப்பினர், 1.5 கோடி உறுப்பினர்னு கோடிக்கணக்கில் சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷனோட அதிகமாகவே இருக்குன்ற விமர்சனங்கள்லாம் பொதுவாகவே வரும். அந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் இல்லாம 2 கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிற ஒரு இலக்கை நிர்ணயித்து Thamizhaga Vetri Kazhagam இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கிறாங்க. நடிகர் Vijay கட்சி தொடங்குறாரு அப்படின்னு சொன்னதுமே அவருடைய ஒவ்வொரு நகர்வுமே கவனிக்கப்படும். கட்சி பெயர்ல இக்கு விட்டது கூட பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறிச்சு. அதனால இந்த முறை எந்த ஒரு தப்பும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட இந்த அறிவிப்பை அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உறுப்பினர் சேர்க்கை அணியில 5 பேருடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறது. மாநில செயலாளரா விஜயலட்சுமி அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்காரு. இதுல சென்டிமெண்ட்டுக்காக வச்சாங்களா என்னன்னு தெரியல. அதுவும் விஜயலட்சுமி அப்படின்னு அந்த விஜய அப்படிங்கிறதுலயே ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா இதை விட கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு மாற்றமா எல்லாரும் பார்க்க வேண்டிய விஷயமா என்ன இருக்கு அப்படின்னா, இந்த 5 பேர்ல 2 பேர் பெண்கள். உறுப்பினர் சேர்க்கை அணிக்கு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவரும் பெண் தான். அவங்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய இணை செயலாளரும் ஒரு பெண் தான். SN Yasmin அப்படிங்கிறவங்களை நியமிச்சிருக்கிறாரு. அவங்க வழக்கறிஞர் அப்படிங்கிறது கூடுதலான தகவல். அதற்கு அடுத்தபடியா மாநில பொறுப்பாளரா சம்பத்குமார் அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்காரு. அவரும் ஒரு MBA பட்டதாரி. அதற்கு அடுத்தபடியா மாநில துணை செயலாளரா மதுரையை சேர்ந்த Vijay அன்பன் அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்கிறாரு. அவரும் ஒரு BCom பட்டதாரி. ஐந்தாவதாக மாநில துணை செயலாளராக சென்னை கொடுங்கையூரை சேர்ந்த ML பிரபு. அதாவது பொதுவா நிர்வாகிகள் நியமிக்கும் போது ரசிகர் மன்றத்துல நீண்ட கால அனுபவம் இருக்கிறவங்க, இல்ல Vijayக்கு வேண்டப்பட்டவர்கள், Bussy Anandுக்கு வேண்டப்பட்டவர்கள், அந்த அடிப்படையில தான் நிர்வாகிகள் நியமனம் இருக்கும்னு பலரும் பேசுனாங்க. ஆனா அதெல்லாம் இல்லாம மாற்றம் என்பது அடிப்படை அரசியல் மாற்றமா இருக்கணும்னு அவர் அறிக்கையில சொன்ன மாதிரியே பெண்கள் 2 பேருக்கு முக்கியமான பொறுப்பை கொடுத்து, அதே மாதிரி தலைநகருக்குள்ளேயே எல்லாருக்கும் பொறுப்பை கொடுக்காம தமிழ்நாடு முழுக்க மதுரை, சென்னை, நாமக்கல், கடலூர், கோயம்புத்தூர்னு பரவலா எல்லா இடங்களிலிருந்தும் நிர்வாகிகள் வரணும். அவங்க வரும்போது தலைமை கழகத்திலையும் எல்லாருக்குமான இன்க்ளூசிவ்னஸ் இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமா Vijay இந்த நிர்வாகிகள் நியமனத்தை பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. பெண்கள் நியமனம் என்பது இந்த அணிக்கு ஏன் முக்கியத்துவம், எதனால Vijay இந்த முடிவை எடுத்திருக்கிறார் அப்படின்னு விசாரிக்கும் போது சில முக்கியமான காரணங்களை சொல்றாங்க. பொதுவாகவே Vijay ரசிகர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆண்களும் அதிக அளவு இருப்பாங்க, பெண்களும் அதிக அளவு இருப்பாங்க. ஆனா Vijay மக்கள் இயக்கத்துல நலத்திட்ட உதவிகள் செய்யறதா இருக்கட்டும், அதிகமா வந்து வெளியில போய் வேலை செய்யக்கூடியதா இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல ஆண்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்ல இல்ல என்னுடைய ஸ்ட்ரென்த்தே பெண் ரசிகைகள் தான், பெண்கள் எனக்கு அதிகமான அளவுல வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது Vijay மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களும் சரி விஜயும் தீவிரமா நம்பக்கூடிய விஷயம். சரி, எதனால நிர்வாகியா போடுறாங்க? இப்ப அவருக்கு வந்து ஸ்ட்ரென்த் இதுவா இருக்கலாம், அதனால நிர்வாக பொறுப்புல பெண்களை ஏன் கொண்டு வராரு? வெறுமனே வந்து பெண்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காகவா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. பொதுவா நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், எந்த ஒரு விஷயத்தையும் இப்ப இந்த மாதிரி ஒரு புது விஷயத்தை தொடங்கும் போதும் சரி, இல்ல ஒரு வேலையை சிறப்பா முடிக்கணும்னாலும் சரி, ஆண்களை விட பெண்கள் பெட்டரா பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். நம்ம வீட்லயே பார்த்திருப்போம், நம்ம அம்மா வந்து ஒரு வீட்டு வேலையா இருக்கட்டும், இல்ல ஒரு மந்த்லி பட்ஜெட் போடுறதா இருக்கட்டும், அம்மா வந்து பெஸ்டா பர்ஃபெக்டா பண்ணுவாங்க அப்பாவை விட. ஒரு கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அதுல ஒய்ஃப் வந்து பெட்டரா இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது பெண்கள் கிட்ட அதிகமா இருக்கும்ன்றதுனால அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, மகளிர் சுய உதவி குழுக்களை நம்ம நிறைய பார்த்திருப்போம். அந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் அப்படிங்கிறவங்க தேர்தல் நேரத்துல எப்படி வேலை செய்வாங்க, அந்த நெட்வொர்க் எப்படி இருக்கும்ன்றத திமுகலையும் அதிமுகலையும் பயணித்த எல்லாருக்குமே தெரியும். தேர்தல் நேரத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டாப் டு பாட்டம் கடைகோடியில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் ஒரு விஷயம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா மகளிர் சுய உதவி குழுக்களை பயன்படுத்துவாங்க. ஆக்சுவலா அது தவறா பயன்படுத்தப்படுது. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி மகளிர் குழுக்கள் மூலமாக கொடுப்பாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, சரியா திட்டமிட்டு அதை செய்ய முடியும். அவங்க எத்தனை பேர் இலக்கு நிர்ணயிக்கிறாங்களோ அங்க வரையும் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் மகளிர் சுய உதவி குழுக்கள் அப்படிங்கிறது. அதே நேரத்துல மகளிர் அணியும் ஒரு கட்சியில முக்கியமானதா இருக்கும். ஏன்னா ஒரு குடும்பத்துல ஒரு பெண் படிச்சாங்கன்னா அந்த குடும்பமே முன்னேறும்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப இந்த லாஜிக் படி பார்க்கும்போது பெண்கள் கிட்ட இருந்து அதை ஸ்டார்ட் பண்ணும்போது எளிதாக ஒரு குடும்பத்தை போய் அப்ரோச் பண்ண முடியும். ஒரு குடும்பத்தை அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி Vijay ஒரு கட்சி தொடங்கி இருக்காருங்க, அவர் இதையெல்லாம் சொல்லியிருக்காரு, நீங்க ஏன் இந்த கட்சியில உறுப்பினராக சேரக்கூடாது அப்படிங்கிறத ஒரு பையன் போய் சொல்றதை விட ஒரு பெண் போய் சொன்னாங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் நின்று காது கொடுத்து கேட்பாங்க. அது அவங்களுக்கு கன்வின்ஸ் ஆகிற பட்சத்துல உறுப்பினராக சேர வாய்ப்பு இருக்கு. இப்படி இந்த விஷயங்களை எல்லாம் மைண்ட்ல வச்சுதான் விஜயும் அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளும் இந்த முடிவு எடுத்திருக்கிறதா சொல்றாங்க. பட் அது எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்க போகுது அப்படிங்கிறது அவங்க செயல்படுத்துற விதத்துல தான் இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே உறுப்பினர் சேர்க்கைன்னு வரும்போது சில கட்சிகள் மிஸ்டு கால் கொடுத்து உறுப்பினர்களை சேர்க்கிறதுல நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. அந்த மாதிரி எந்த விமர்சனமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆன்லைன் செயலி மூலமாக உறுப்பினர் சேர்க்கையை பண்ண போறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வதந்தி கூட வந்திருந்தது, அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொடுத்து பேப்பர் பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்து அதை கையெழுத்து வாங்கி அவங்களுடைய விவரங்கள், ஆதார் கார்டு இதெல்லாம் வச்சுதான் பண்ண போறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அதை Vijay தரப்புல இருந்தே அபிஷியலா நாங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லல. முழுக்க முழுக்க இந்த மெம்பர்ஷிப் டிரைவ் அப்படிங்கிறது அப்ளிகேஷன்ல தான் பண்ண போறோம். அது வரையும் நீங்க எல்லாரும் அமைதியா இருங்க, யாரும் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, வதந்திகளை நம்ப வேணாம் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. சரி, இப்ப நிர்வாகிகளை நியமிச்சுட்டாங்க. அடுத்த கட்டம் என்னன்னு விசாரிக்கும் போது நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகம் இருக்கக்கூடிய பனையூர்ல விஜயோட ஆபீஸ் இருக்கு இல்லையா, எப்போ ஆலோசனை கூட்டங்கள் அங்கதான் நடக்கும், ரசிகர்களோட போட்டோ எடுப்பாரு. அந்த இடத்துக்கு Vijay வரப்போறதா சொல்றாங்க. Vijay வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைப்பாரு. அதன் பிறகு மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகளோடு இணைந்து கிளை வரைக்கும் உறுப்பினர் சேர்க்கை என்பது ரொம்ப தீவிரமா நடக்கும்.
தமிழ்நாட்டில் இப்ப நாடாளுமன்ற தேர்தல் முக்கியம் என்றாலும் கூட Vijay கட்சியை பொறுத்த வரைக்கும், Thamizhaga Vetri Kazhagam த்தை பொறுத்த வரைக்கும் உறுப்பினர் சேர்க்கை என்பதுதான் பிரதானமான இலக்கா வைக்கப்பட்டிருக்கு. 2 கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது அதிமுகவில் 1.5 கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிறத அவங்க கம்பீரமா சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த கட்சி எந்த ஒரு தேர்தலையுமே மிகப்பெரிய அளவுக்கு வாக்குகளை பெற்றது. தனிப்பெரும் கட்சியாக கூட்டணி இல்லாமலும் போட்டியிட்டு ஜெயிச்சிருக்காங்க. அதே போல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுகவின் தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு, அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகும் அமைதியா இருக்க கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற இலக்கை, டார்கெட்டை உதயநிதி கையில கொடுத்தார். உதயநிதியும் கூட இளைஞரணி நிர்வாகிகள் மூலமாக புதிய இளைஞர்களை உள்ளே கொண்டு வந்து அவங்களும் அவங்க கட்சி உறுப்பினர்களை கிட்டத்தட்ட 1.5-2 கோடி அளவுக்கு உயர்த்திருக்கிறோம்னு சொல்றாங்க. அதே போல எடப்பாடி பழனிசாமியும் சமீபத்தில் ஒரு மெம்பர்ஷிப் டிரைவ் நடத்தியிருந்தார். இப்படி தமிழ்நாட்டில் ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 1 கோடியிலிருந்து அதிகபட்சம் 2 கோடி வாக்குகள் வரை பெற்றால் மட்டும்தான் அந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல ஒரு சீட்டு 2 சீட்டு வாங்கலாம், ஒரு ஜோன்ல ஸ்ட்ராங்கா இருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்த மாநிலத்திலும் ஒரு கட்சி பரவலா இருக்கணும் அப்படின்னா உறுப்பினர் சேர்க்கை என்பது முக்கியமான ஒண்ணு. அந்த வகையில தான் Thamizhaga Vetri Kazhagam இந்த மெம்பர்ஷிப் டிரைவை எடுத்திருக்காங்க. இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்க போது, உண்மையிலேயே இந்த நகர்வு என்பது Vijay கட்சியை ஆட்சி கட்டில் வரை நகர்த்தி கொண்டு போகுமா, இல்ல மற்ற கட்சிகள் இருந்த மாதிரியான சிக்கல்கள் இதிலும் இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? Vijay தொடங்குற அன்னைக்கு செய்தியா இருக்க போற இது அடுத்தடுத்து வரப்போற நாட்கள்ல அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் இதை எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பாக்குறோம். விஜயனுடைய இந்த முயற்சி, இதுல அவர் முன்வைக்கக்கூடிய விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.